ரொம்ப தாத்தா சக்தி வாய்ந்தவர்.
இவர் வந்து ஜலசமாதி, ஜீவசமாதி வந்து ஜலத்துக்குள்ள, நீருக்குள்ள, ஒரு கிணறுக்குள்ள வந்து ஐயா ஐக்கியமாயிருக்கிறாங்க.
இவரோட புகழை நான் எங்கேயும் பரப்பிக்கிட்டு இருக்கிறேன். நான் எல் என்ன வேண்டனாலும் நடக்குது அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லின்னு இருக்கேன் ஐயா.
ஃபினான்ஷியலாக கொஞ்சம் இதுவாக இருந்தேன். ஸோ அதுவுமே எனக்கு வந்து டோட்டலாகவே வந்து இப்போ ஃபினான்ஷியலாக கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்பில் எல்லாமே நல்லாவே இருக்குது. ஃபினான்ஷியலாக நல்லாவும் இருக்கேன்.
இந்த பகுதியில் வசிக்கிற எல்லா மக்களுக்கும் தாத்தா நன்மைகளை பண்ணிட்டு முக்தி அடைகிறார்.
Golden Sands Bakthi நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நான் உங்க பிரவீன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வண்ணாரப்பேட்டையில இருக்க ரொம்ப சமீப காலத்துல ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான். கோவில்னு சொல்லக்கூடிய ஒரு ஜீவ சமாதி. இல்லை, முடியாது, நடக்கும், நடக்கவே நடக்காது இப்படின்ற வார்த்தைக்கு இங்கே இடமே கிடையாது. மனசுல எந்த குறையோட வந்தாலும் இங்கேருந்து வெளியில போகும்போது அந்த குறைக்கான தீர்வை கண்டுபிடிச்சிட்டு தான் இங்கேருந்து வெளியில போறாங்க. அப்படி ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில் தான் தாத்தா கோயில்னு சொல்கிறாங்க, sengal thatha கோயில்னு சொல்கிறாங்க. யார் இந்த தாத்தா? சமீப காலமாக நிறைய பிரபலங்கள்லாம் வந்துட்டு போகிறாங்க. அப்படி என்னதான் இங்கே இருக்குது அப்படின்னு தான் நாங்களும் ஸ்டார்டிங்கில் பார்த்துட்டு இருந்தோம். அப்படி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னைக்கு உள்ளே வரும்போது நிறைய குட் வைப்ரேஷன், எங்களே அறியாமல் நிறைய விஷயங்கள் நடந்தது. அதை நிறைய விஷயங்களை நான் உங்க கூட ஷேர் பண்ணுறதுக்காக தான் நம்ம இன்னைக்கு இங்கே வந்திருக்க இடம் தான் பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் வெங்கட சுபானந்த சுவாமிகளுடைய ஜீவ சமாதிக்கு வந்திருக்கோம். ஜீவ சமாதினா அதுல இங்கே என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே ரெண்டே ரெண்டு ஜீவ சமாதி தான் ஜல ஜீவ சமாதி. ஒன்று ராமேஸ்வரத்தில் இருக்குது, இன்னொன்று நம்ம வண்ணாரப்பேட்டையில் நம்ம தாத்தா கோயில் தான் ஜல சீவ சமாதி. அப்படி என்னங்க ஜல சீவ சமாதின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி தண்ணி இருக்கக்கூடிய ஒரு கிணத்துக்குள்ள அவர் இறங்கி ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு ஐயா அவர்கள். அவர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரவங்க எல்லாருமே ஒரு வியாதி இருந்தா கூட அவர் ஒரு மருத்துவராக இருந்து அவங்களுக்கு குணப்படுத்துறாரு. ஒரு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைங்க இருக்குங்க. எந்த கோவிலுக்கு போனாலும் இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த பூஜை பண்ணுங்க, இது செஞ்சா சரியாயிடும், அது செஞ்சா சரியாயிடும் சொல்லுவாங்க. ஆனா நம்ம தாத்தா கோயில எந்த ஒரு பரிகாரமும் கிடையாது, எந்த ஒரு இஷ்யூமே கிடையாதுங்க. உடம்பு சரியில்லாதவங்க, கேன்சர் நோயாளிகள் கூட இங்க வந்து குணமடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து குழந்தை பாக்கியம் கேட்டு வந்து இங்க ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. அதுவும் ரெண்டே அமாவாசைக்கு வந்து இங்க தங்கியிருக்காங்க. அமாவாசை பௌர்ணமிக்கு இரவு இங்க தங்கியிருக்காங்க. அடுத்த ரெண்டு வாரம் கழிச்சு அவங்க வரும்பொழுது வந்து கோயில்கிட்டே இருந்து சொல்லியிருக்காங்க இருக்கவங்க எல்லார்கிட்டையும், நாங்கள் வந்தோம் குழந்தை பாக்கியம் கேட்டால் எங்களுக்கு குழந்தை வந்து கன்சீவ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் பல பிரச்சனை, குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, ஃபேமிலியில் நிறைய பிரச்சனை, அப்படி எல்லா பிரச்சனையோடு இங்கே வரவங்க எல்லாரும் இங்கேருந்து போகும்போது மனசில் ரொம்ப சந்தோஷத்தோடு தான் போகிறாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பு மிக்க இந்த கோவிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம்.
நாங்கள் வந்து கிராஸ் ரோட்லேருந்து வரோம், நியூ வாஷர்மேன் பேட்லேருந்து. நான் யூடியூப்பை பார்த்துட்டு தான் தாத்தா கோயிலுக்கு வர ஆரம்பித்தேன். வந்து கொஞ்ச நாள்லேயே எனக்கு ரொம்ப நல்லா நான் வேண்டின விஷயம்லாம் நடந்தது. இன்னும் சில விஷயங்கள்லாம் வேண்டிக்கிறேன், தாத்தா நிறைவேற்றி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த கோயிலில் வந்து நம்ம எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ ஒரு இதுவாக வந்தாலும் போகும்போது நம்மளையும் மீறி அந்த மன கஷ்டமே போயிட்டு ஒரு சின்ன குழந்தை ஃபீலில் தான் நம்ம வீட்டுக்கு போவோம். ரொம்ப தாத்தா சக்தி வாய்ந்தவர். என் ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கிறோமோ எல்லாருமே நான் இட்டுன்னு வந்திருக்கிறேன். தெரிஞ்சவங்கக்கிட்ட சொல்லிக்கிறேன், எல்லாருமே சரளா உனக்கு ரொம்ப thanks D, இங்கே வந்து நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் பையன் வேலை கேட்டேன், எங்கள் பையனுக்கு வேலை செய்கிறார், நல்ல வேலை. அவர் வந்து கொஞ்சம் ஜாலியாக அப்படி இப்படின்னு சுற்றுவார். இந்த கோயிலுக்கு வந்துட்டு அவன் வந்து முழுமையாக தாத்தா கிட்ட தான் என் குழந்தைங்க ரெண்டு பேருமே வருவாங்க. இது பார்த்துட்டு வரவங்களாம் உங்கள் சேனலுக்கோ இல்லை எல்லாருக்குமே சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப அது எப்படி தான் சொல்கிற உணர்றவங்களுக்கு தான் அது தெரியும்.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
சரி, தாத்தா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க, எவ்வளோ நாளாக வரீங்க? தாத்தாவை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜா அப்பாசாமி, நடிகர் மற்றும் பின்னணி குரல் கலைஞர். இந்த தாத்தா ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமிகளுடைய இந்த கோயிலுக்கு இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு பத்தாவது தடவை வரேன் அப்படின்னு நினைக்கிறேன். நான் அந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து கரெக்டாக வந்துட்டுருக்கிறேன். இந்த ஐயாவுடைய ஜீவசமாதியில் என்ன பெரிய ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து ஜலசமாதி, ஜீவசமாதி வந்து ஜலத்துக்குள்ளே, நீருக்குள்ளே, ஒரு கிணறுக்குள்ளே வந்து ஐயா ஐக்கியமாயிருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்களுடைய ஆன்மா இங்கேயே இருக்கும்போது நம்மளுடைய வேண்டுதல்கள் எது கேட்டாலும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை நான் வந்து கண்கூட உணர்றேன். நான்
ஆமாம் சார், அது இன்னொரு விஷயம், நீங்கள் இப்போ ஜலசமாதின்னு சொல்லும் பொழுது இந்தியாலேயே ரெண்டே ரெண்டு பேர் தான் ஜலசமாதி அடைஞ்சாங்க. அதுல தாத்தா ஒன்று, இன்னொருத்தரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயாவும் முக்கியம். ஸோ மனதிற்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியம். தாத்தா கிட்ட வந்து என்னென்னா வந்து அப்படி வந்துட்டு நம்ம நினச்சிட்டு போனாலே நிறைய
கண்டிப்பா நீங்க கே சொல்லும் பொழுதே நிறைய விஷயங்கள் புல்லரிக்கிற மாதிரி தான் இருக்கு.
இல்லை உண்மை நான் சொல்கிறது எல்லாமே ஃபேக்ட்டு. நான் எதுவும் மிகைப்படுத்தி அப்படிலாம் சொல்லலை. வாய்ப்பு இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பார்த்துட்டு என்கிட்டயும் நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. அந்த நன்றி ஃபுல்லாக தாத்தாவுக்கு தான்.
தாத்தாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தாத்தாவுடைய அருள் எப்படி கிடைக்குது மக்களுக்கு? என்னென்ன அதிசயங்கள்லாம் தாத்தா பண்ணிட்டு இருக்காருங்க?
தாத்தா என்ன வேண்டனாலும் நடத்துகிறார் ஐயா. நான் என் பேர் சிவசுந்தரி அம்மாள், கருவூரார் ஜோதிட நிலையம் வச்சுருக்கேன்.
ம்.
கருவூரார் சித்தரை நான் கும்பிடுவேன் ஐயா. அதனால் சித்தர் வழிபாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த தாத்தா சித்தரை கேள்விப்பட்டுட்டு நான் இவருக்கு இவருடைய சீடராக இருந்துக்கிட்டு நான் தொண்டு செய்கிறேன் ஐயா. இவரோட புகழை நான் எங்கேயும் பரப்பிக்கிட்டு இருக்கிறேன். நான் எல் என்ன வேண்டனாலும் நடக்குது அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லின்னு இருக்கேன் ஐயா. கருவூராரும் நான் நான் அவருடைய எல்லா எனக்கு எல்லா நன்மையும் தரவர் அவர். அது போலவே தாத்தா சித்தரும் எனக்கு எல்லா நன்மையும் தராரு. என்கிட்ட வரவங்க அத்தனை பேர்ட்டையும் நான் சொல்லின்னு இருக்கிறேன்.
இப்போ டெய்லி வரீங்களா இல்லை வியாழக்கிழமை வியாழக்கிழமை வரீங்களாம்மா?
இல்லை ஐயா, நான் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தான் வரேன்.
என்னோடய லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா என்ன ஒர்க்கோட இதுவுமே வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ரெண்டாவது நான் கொஞ்சம் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் இதுவாக இருந்தேன். ஸோ அதுவுமே எனக்கு வந்து டோட்டலாகவே வந்து இப்போ கொஞ்சம் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்பில் எல்லாமே நல்லாவே இருக்குது. ஃபினான்ஷியலாக நல்லாவும் இருக்கேன். இன்னும் அடுத்த கட்ட ல லைஃப்லேயுமே போகணும் அப்படின்ற ஒரு இது. எனக்கு மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அடுத்து நல்லபடியாக வாழ்க்கையில் ஒரு இப்போ பேபிஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் தாத்தா கிட்ட வேண்டிகிட்டு இருக்கேன் நான் மட்டும்.
கண்டிப்பா. நீங்க எப்படி மேடம் ஃபீல் பண்றீங்க இங்க தாத்தா கோயிலுக்கு வரும்போது?
இல்லை, நல்லா தான் இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு இதுவாக தான் வந்தோம். பட் ஆனால் தாத்தாவே கூப்பிட்டு வரா மாதிரி தான் தெரியுது. பார்க்க போனால் அவரே தான் கூப்பிட்றாரு. அவர் ஒரு வாட்டி வந்துட்டா போதும், நெக்ஸ்ட் டைம் அவரே தான் அழைச்சிட்டு கண்டிப்பாக கூப்பிட்டு எப்படியாவது வந்துடுறோம் நான் கரெக்டாக. இன்னொன்று அவர்கிட்ட நமக்கு வரலனாலும் அவர் நினச்சாலே ஓகே, அவர் வீட்டிலேருந்து நினச்சாலுமே அவர் நம்ம கூடவே இருக்க ஃபீலாக தான் இருக்குது.
இருக்கிற இடத்துல இருந்து அவரை நினைச்சாலே போதும்.
ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப் தான் இருக்குது ஃபுல்லாகவே. எனக்கு தாத்தா கூடவே இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
பூர்வ ஜென்மத்தில் ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த மண்ணை மிதிக்க முடியும் நம்ம.
கண்டிப்பா.
அதனால அவரோட பவர் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. எங்களுக்கு அது இப்போ தான் உணர்ந்திருக்கோம். நாங்கள் எங்களுக்கு வரணும்னாக்கா நாங்கள் ஏதோ ஒரு புண்ணியம் பூஜை பண்ணியிருப்போம். அந்த புண்ணியத்தோட விளைவாக எங்கள் இவங்க என்னோட நாத்தனார் மூலியமாக நாங்கள் வந்திருக்கோம்.
என்ன இந்த ஐயாவுடைய சக்தி பெருமைலாம் எல்லாருக்கும் அது தெரியும். எது நினச்சாலும் நினச்ச காரியம் நடக்குது. என்ன ஐயாவோட மகிமை வந்து ஊரெல்லாம் ஜனக்கட்டு எல்லாம் பெருமையாக பேசுகிறாங்க ஐயா பற்றி. என்ன கடவுளே தெய்வமாக ஐயா ஜீவ சமாதிக்கு முக்தி அடையிறதுக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு எல்லா ஜனங்களும் வந்துட்டு ஜனங்க வாழ்க வளமுடன்.
மத்த எந்த கோவிலுக்கு போனாலும் இந்த பரிகாரம் பண்ணணும், இந்த விஷயத்துக்கு இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது நம்ம தாத்தா கோயில்ல மட்டும் எந்த ஒரு பரிகாரமும் கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லை, இல்லைன்ற வார்த்தைக்கு இடமே இல்லாத ஒரு இடம் தான் இங்க. இங்க குழந்தை வரம் கேட்டு வரவங்களுக்கு குழந்தை வரம், திருமணம் வரம் கேட்டு வரவங்களுக்கு திருமண வரமும், உடல் உபாதையோட வரவங்களுக்கு குணம் அடைஞ்சு நிறைய அற்புதங்கள் நடந்துட்டே தான் இருக்கு. இங்க வந்து பல வருடமா பூஜை செய்து கொண்டிருக்க டில்லி ராம் சார் கிட்ட தான் நம்ம இந்த கோயிலை பத்தி பல விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். நல்லா இருக்கு
தாத்தா எல்லாருமே செல்லமா தாத்தா தாத்தா கோயிலுக்கு போறோன்னு ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்து செங்கல் சுவாமிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களை பத்தி சொல்லுங்க, தாத்தாவை பத்தியும் சொல்லுங்க.
இவரை சாமியுடைய பேர் வந்து ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமிகள் தான். ஆனால் இந்த வண்ணாரப்பேட்டை பகுதியிலும் தாத்தா வந்து பார்க்குறவங்களும் ஒரு வாட்டி வந்துட்டாங்கன்னா அடுத்த வாட்டி தாத்தா கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் தாத்தா மேலே பக்தி அதிகமாகிடும். ஏன்னு கேட்டால் உடனே எதனா ஒன்று பண்ணிடுவார் தாத்தா. இங்கே பரிகாரம்லாம் எதுவும் இல்லை சார். இங்கே எல்லாம் வழிபாடுகள் தான், பிரார்த்தனைகள் தான். அந்த பிரார்த்தனையில் உள்ளம் உருகி வேண்டும் போது சீக்கிரம் நடக்கும் சார். இங்கே வந்து நிற்கும் போதே தாத்தாக்கு தெரியும் இவங்க என்ன பிரச்சனையோடு வந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
ம்.
இங்கே அதிகபட்சம் ஏழு வாரத்தில் காரியங்கள் சக்ஸஸ் ஆகிடுது. நான் சொல்ல பக்தர்கள் சொல்கிறது தான் எங்களுக்கு. அதுலேயும் ரொம்ப பிரச்சனையோடு வராங்க, உள்ளம் உருகி வராங்கன்னு வச்சிங்கன்னா ரெண்டு வாரத்தில் கூட நிறைவேறிச்சுன்னு வந்து என்கிட்ட சொல்லுவாங்க. நான் பெரிய ரொம்ப வருஷக்கணக்காக இருக்கிற பிரச்சனை கூட இந்த ரெண்டு வாரத்தில் எனக்கு தாத்தா கிட்ட வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஐயா, இந்த இது வந்து கிணறு சார்.
ஓ, இங்கதான் வந்து ஐயா வந்து ஜலசமாதி அடைஞ்சாரு.
ஐயா இந்த ஆமாம், இந்த கிணத்துக்குள்ளே தான் ஐயா இறங்கி ஜலசமாதி. இந்த அஷ்டமாசித்துன்னு சொல்லுவாங்க, லெகிமா மகிமா கரிமா மாதிரி சாமிகள் வந்து இவர் ஈசூர் சச்சிதானந்த சுவாமிகளுடைய சீடர்.
ஓ.
அது திருத்துறை இந்திரபீடம்னு கும்பகோணம் பக்கத்தில் திருத்துறினே கிராமம் இருக்குது சார்.
ம்.
அந்த கிராமத்தில் இந்திரபீடத்தில் சாமி மாணவனாக இருந்து ஈசூர் சச்சிதானந்த சுவாமிகள் மடாதிபதியாக இருக்கும்போது அவர்கிட்ட அஷ்டமா சித்தம் கற்றுக்கிட்டு சாமி அதுக்கப்புறம் சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வந்து சுவாமி இங்கே கொஞ்சம் நாற்பது வருட காலம் இங்கே வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் தான் முக்தி அடைகிறார். அந்த நாற்பது வருட காலமும் சென்னையில் மக்களுக்கு, இந்த பகுதியில் வசிக்கிற எல்லா மக்களுக்கும் தாத்தா நன்மைகளை பண்ணிட்டு முக்தி அடைகிறார்.
சார் பேசும்போது சொன்னீங்க சுவாமி வந்து ஜலசமாதி அடைஞ்சாருன்னு.
ஆமாம்.
நம்ம இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஜலசமாதிகள் தான் இருக்கு. ஒன்று ராமேஸ்வரத்தில் இருக்கு, இன்னொன்று ஐயாவுடைய கோயில் தான். அதுல என்ன இங்க சிறப்பு ஐயா? ஜலசமாதியில இங்க என்ன சிறப்பு?
இப்போது இந்த ஜ ஜலசமாதிக்கு வந்து இல்லையா நிறைய கடகராசி உள்ளவங்க, மீனராசி உள்ளவங்களாம் வராங்க. அது கொஞ்சம் நீர் சம்மந்தப்பட்ட ஓகே.
நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்,
ஆனால் சுவாமி வந்து எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பார். அது பாகுபாடு இல்லாத பார்ப்பார் சுவாமி. இது இங்கே எதுவுமே அவர் கேட்கல, பூ கேட்கல, பழம் கேட்கல, எதுவுமே கேட்கல. அவர் சும்மா வந்து நீங்கள் இப்போ இந்த சமாதியாண்ட நின்று உங்கள் பிரார்த்தனை சொன்னாவே போதும். சுவாமி வந்து காவி கூட அலங்காரம் சொல்லி வெண்ணிற ஆடை தான்.
வெந்நீர் ஆடை உடுத்துறாங்க.
ஆமாம், அவர் சாமி வாழ்ந்த காலத்தில் இங்கே வெறும் மல்லு தான் சுவாமி கட்டிகிட்டு இருப்பார். கையில் அந்த கரபத்திர சுவாமிகள் பரம்பரையில் வந்ததுனால அவர் கையில் எதுவுமே வச்சுக்க மாட்டார். தனக்குன்னு சொந்தமாக எதுவுமே சுவாமி வச்சுன்னு இல்லை. அவருக்கு பசி எடுத்து அதனால் வீட்டில் வாங்க கை நீட்டினார்னா சாதம் போடுவாங்க, சுவாமி வாங்கி சாப்பிடுவார்.
இல்ல சுவாமி வந்து நீர் மேல நடக்கிற வித்தைகளும் அதை பத்தி தான் கேட்கலான்னு ஆரம்பிச்சேன் நான்.
ஆமாம்
ம். சுவாமி வந்து நீர் மேல நடக்கிற வித்தைகளும் நீர் மேல வந்து உட்காந்து தியானம் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டோம் இங்க வரதுக்கு முன்னாடி.
ஆமாம் ஆமாம்
அதனாலதான் சுவாமி வந்து தன்னுடைய இறப்புக்கு பின்னால் அந்த ஜ சமாதி நிலை அடையும் பொழுது என்னை வந்து ஜலத்துல தான் சமாதி பண்ணணும்னு முன்கூட்டியே அவருடைய சீடர்களுக்கு சொன்னாருன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் முனுசாமின்னு சீடர்களுக்கு சொல்லிட்டார்.
எத்தனை சீடர்கள் இவர்களுக்கு?
ஏழு சீடர். நியாயமான கோரிக்கையாக கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். உங்களை யாரோ ஏமாற்றிட்டாங்க, பணம் வாங்கி கொடுக்கல, ரொம்ப காலம் குழந்தை இல்லாதவங்களாம் இங்கே கூட இங்கே வந்து இந்த சாதாரண ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கி சுவாமியுடைய சமாதியில் வச்சு எடுத்துகிட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை உண்டாகும்.
ஆமா, நாங்க வரும்போதே கேள்விப்பட்டோம். ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இருந்து இங்க வந்து அமாவாசை பௌர்ணமி இரவுல தங்கிட்டு மூணாவது அமாவாசைக்கு வந்து தங்கும் போதெல்லாம் வந்து நான் பிரெக்னென்ட் ஆயிட்டேன், கன்சீவ் ஆயிட்டேன்ற ஒரு அற்புதத்தோட தான் வராங்கன்றது.
ஆமாம், தங்குறாங்க ஐயா. இந்த அமானுஷ்ய தொல்லை செய்வின கோளாறு உள்ளவங்களாம் இங்கே பௌர்ணமி அமாவாசையில் இங்கே நைட்டு தங்குவாங்க சார். இங்கே வேறு எந்த பரிகாரம் கிடையாது. இங்கே நைட்டு போடுற சாப்பாடை சாப்பிட்டுட்டு இங்கே படுப்பாங்க. பன்னெண்டு மணிக்கு ஒரு ஆரத்தி பண்ணுவோம். அந்த ஆரத்தியை பார்த்துட்டு எல்லாம் படுத்திருந்து போவாங்க. ஒரு ஒரு ஏழு பௌர்ணமி தங்கணும், ஏழு அமாவாசை தங்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் யாரும் அப்படிலாம் எனக்கு தெரியல. மூணு அமாவாசை மூணு பௌர்ணமிலே பார்த்தீங்கன்னா பியூர் ஆகிடுவாங்க. எல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மாதிரி இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க.
ஓ, அதே ஒரு பெரிய விஷயம் இல்ல.
ஆமாம்
ஏழு வாரம் கூட டைம் இல்லை, மூணே வாரத்துல ஐயா வந்து.
ஆமாம்.
இன்னொரு பக்கம் இவர் செங்கல் சுவாமிகள் கூப்பிடுறாங்க, அதுக்கு என்ன இது?
இப்போ இதுக்கு முன்னே இங்கே தங்க சாலை வந்து மார்க்கெட், பிரிட்டிஷ்காரங்காலத்தில் மார்க்கெட்டு. இங்கே பக்கத்துலலாம் செங்கல் சூளை போடுவாங்க ஐயா.
ம்.
சுவாமியை வந்து இந்த செங்கல் எடுத்துகிட்டு மார்க்கெட்டுக்கு போகும்போது இந்த டிஹெச் ரோட்டில் சுவாமி வெறும் காடாக தானே இருந்தது சார், ஒத்தடி பாதை.
ஆமாம், இது முன்னாடி இதெல்லாம் விவசாய நிலங்களாக தான் இருந்தது.
சாமி ஆமாம், விவசாய நிலம். சாமியை வந்து அங்கே மாட்டு வண்டி லைனாக நிற்கும். சாமி எதனா ஒரு வண்டியில் ஒரு கல்லை எடுத்துப்பார். அந்த கல்லை எடுத்துகிட்டு வந்து இந்த சமா இந்த கிணத்தை சுற்றி சாமி அடக்குனது தான் இதெல்லாம்.
ஓ, சாமியை அடக்குன கற்கள் தான்.
ஆமாம், சாமியே அடக்குனதுக்கு இந்த கல். ஆனால் சாமி எதுக்கு அடக்குறான்னு தெரில. அப்புறமா அவங்க சீடர் முனுசாமி கிட்ட சொல்கிறாரு, நான் இதில் ஜலமுக்தி அடைய போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு சான்றே இது. இந்த பார்த்தீங்கன்னா இது பேட்சாக இருக்கும், பேட்சாக இருக்கும்.
ஆமாம், தெரியுது சார்.
இது மாதிரி நீங்கள் பேக் சைடு பார்த்தீங்கன்னா பல பேட்ச் இருக்கும். சுவாமி அடக்குனது ஒரு பேட்ச்சு, அதுக்கு பின்னாடி என்ன மாதிரி இங்கே நிர்வாகம் பண்ணவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக அடக்கணும். இந்த செவுரு அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் நாங்கள் எதுவும் டேமேஜ் பண்ணல. சுவாமி கைப்பட்ட செவுருன்றதுனா இது அவங்கவுங்க திருப்பணி பண்ணுவாங்களே கண்டி இதெல்லாமே மண் செவுரு தான்.
ம்,
இந்த கீழே இருக்கிறதெல்லாம் மண் செவுரு. கொஞ்சம் கொஞ்சம் டெக்னாலஜி மாறணும்னா இப்போ சிமெண்ட்லாம் போட்டிருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் அந்த பழமை மாறாத அப்படியே வச்சுருக்கோம்.
அப்படியே வச்சிருக்கோம் சார்.
ஆமாம்,
சுவாமி ஜல சமாதி அடைஞ்சு இன்னியோடு எத்தனை நாட்கள், எத்தனை வருடங்கள் ஆகிறது?
நூற்றி இருபத்தி ஏழு வருடம் ஆகுது சார்.
நூற்றி இருபத்தி ஏழு வருடம்.
ஆமாம்,
என்னைக்கு சுவாமிக்கு குரு பூஜை நடத்துறீங்க இங்க?
ஐப்பசி பூரட்டாதி
ஐப்பசி பூரட்டாதி நட்சத்திரத்துல.
நட்சத்திரத்தில்
டேட் சுவாமி?
அவர் சாமி முக்தி அடைஞ்ச தேதி வந்து பதினெட்டு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு.
ம்,
ஆனால் நட்சத்திரம் மாறி மாறி வரும்.
நட்சத்திரத்தை மாதிரி அதுக்கு அன்னைக்கு.
ஐப்பசியில் வர பூரட்டாதி தான் ஐயாவுக்கு குரு பூஜை.
வேற என்ன இந்த கோயில்ல சிறப்பு பூஜை வழிபாடுகள் எதனா? இந்த தேதியில என்ன நாட்கிழமைகள்ல வந்தா இப்படி விசேஷ பூஜைகள்?
இந்த வியாழக்கிழமையில் அபிஷேகம் ஆறு மணிக்கு ஆரம்பிப்போம் ஐயா. எட்டு அஞ்சுக்கு ஆரத்தி பண்ணுவோம். அது எதுக்குன்னு கேட்டால் குரு ஓரையில் பண்ணிங்கன்னா இங்கே வர பக்தர்களுக்கு சுவாமிக்கும் கொஞ்சம் அதிகமான ஒரு எனர்ஜிக்கு அதில் வந்து பிரார்த்தனை பண்ணுறவங்களுக்கு உடனே சக்ஸஸ் ஆகும்.
பவர் எனர்ஜி கண்டிப்பா இருக்கும்.
அதனால் அந்த ஆரத்தி பண்ணுறோம்.
இதை நம்புறவங்களால மட்டும்தான் அதை நம்ப முடியும்.
நம்ப முடியும் சார்.
மற்றவங்க எல்லாம் வந்து பார்க்கும்பொழுது அது சாதாரண சிலைகளாக தெரிந்தாலும் உண்மையாக அது உணர்ந்து நம்புகிறவர்களால் மட்டுமா அந்த விஷயத்தை ஏற்றுக்கவும் முடியும்.
ஆ ஆமாம். ஆ.
கண்டிப்பா நீங்க சொல்ற வார்த்தை உண்மைதான். உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். அதோட தாத்தாவோட கோயில நின்றுட்டு இந்த இடத்துல இவ்வளோ மகிமைகள் எல்லாம் உணர்ந்து நாங்க இங்க உள்ள வரும்போது நிறைய குட் வைப்ரேஷனோட ஹயாத்ல சைடில் நின்றுட்டு
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
மாமன்னன்ல பண்ணியிருந்தீங்க. மாமன்னன் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்னால அப்படியா?